வணக்கம், welcome to varaikalai. நான் Sukumar Swaminathan, graphic designer and trainer. இந்த series Adobe InDesign for beginners பார்த்துட்டு இருக்கோம். இதில் ஒரு அடிஷனாக Exercises for Beginners, சில சிம்பிளான எக்ஸசைஸ் மூலமாக அடோப் இன்டிசைனை எப்படி எளிமையாக கற்றுக்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ இப்போ தான் முதல்ல பார்க்குறீங்கன்னா ரெண்டரை மணி நேரம் ஓடக்கூடிய Adobe InDesign for beginners complete tutorial video நம்ம பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அதை பார்த்துட்டு வந்து இந்த எக்ஸசைஸ் ஃபைல்ஸையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அடோப் இன்டிசைனை எளிமையாக நீங்கள் உபயோகப்படுத்த ஆரம்பிக்கலாம். வாங்க இன்றைய எக்ஸசைஸ்க்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம இமேஜை ஹேண்டில் பண்ணுறதுல ஒரு எக்ஸசைஸ் பார்ப்போம். ஸோ ஃப்ரேம் டூலில் எலிப்ஸ் ஃப்ரேம் எடுக்கிறேன். ஷிஃப்ட் அழுத்திக்கிட்டே நான் இங்கே ஒரு ஃப்ரேம் வரைகிறேன். ஸோ அது பர்ஃபெக்ட் சர்க்கிள் ஆகிடும். இங்கே பார்த்தீங்கன்னா வித்தும் ஹைட்டும் நமக்கு சேமாக இருக்குது, eighty seven by eighty seven. So இதை நம்ம ரவுண்டாக ninety mm by ninety mm நான் கொடுத்துக்கிறேன். இதே ஆல்ட் ப்ரெஸ் பண்ணி டூப்ளிகேட் எடுத்து இன்னொரு ஃப்ரேம் நான் இங்கே க்ரியேட் பண்ணிட்டேன். இப்போது ஃபஸ்ட் ஃப்ரேமை செலக்ட் பண்ணுறேன். File, place or control D press பண்ணிவிட்டு நான் ஒரு இமேஜை லொக்கேட் பண்ணுறேன். நம்ம இமேஜோட ரெசல்யூஷனுக்கு ஏற்ற மாதிரி இங்கே பெருசாகவோ சின்னதாகவோ இந்த ஃப்ரேம்குள்ளே இருக்கும். இப்போ direct selection டூல் எடுத்து இங்கே கிளிக் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஐடியா வரும். இங்கே பாருங்கள், இமேஜ் இவ்வளோ பெருசாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதோடைய ஹெட்டை மட்டும் நம்ம இந்த சர்க்கிளில் வர மாதிரி ஃபோக்கஸ் பண்ணணும். எப்படி பண்ணுறது? மேனுவலாக பண்ணுறதுக்கு நம்ம கஷ்டமாக இருக்கலாம், பெரிய இமேஜ். ஸோ நம்ம ஷிஃப்ட் அழுத்திக்கிட்டு direct selection டூல் வச்சு நம்ம இப்படி பண்ண வேண்டியிருக்கும். இல்லைன்னா முதல்ல நம்ம ஒரே ஷாட்டில் இதை ஃபிட்டிங் கொடுத்துடலாம். Selection tool, right click, fitting, fill frame proportionately. இப்போ நமக்கு இந்த ஹெட் மட்டும் நமக்கு ஃபோக்கஸாக வரணும் அப்படின்னா அகைன் direct selection எடுக்கிறேன். இப்போ கிளிக் பண்ணோன்னா நமக்கு உள்ளே இருக்க இமேஜ் செலக்ட் ஆகும். நார்மலாக செலெக்ஷன் டூல் வச்சோம்னா நமக்கு நம்ம ஃப்ரேம், அதாவது நம்ம ஆப்ஜெக்ட் இருக்கிற மொத்தமும் சேர்ந்து நமக்கு செலக்ட் ஆகும், மூவ் ஆகும். வேறஸ் நம்ம direct selection வச்சு மூவ் பண்ணோம்னா நமக்கு உள்ளே இருக்கிற கண்டென்ட் மட்டும் மூவ் ஆகும். ஸோ இப்போ நான் ஷிஃப்ட் அழுத்திக்கிட்டே நான் இதை ரீசைஸ் பண்ணுறேன். ஒரு ஒரு கார்னரில் நம்ம பிடிச்சி இழுத்தோம்னா நமக்கு விட்த் ஹைட் ரெண்டும் சேர்ந்து பெருசாகுது. ஸோ எங்கேயாவது நம்ம ஷிஃப்ட்டை மிஸ் பண்ணிட்டோம்னா இது வந்து டிஸ்ப்ரப்போர்ஷன் ஆகிடும். இந்த மாதிரி நமக்கு பார்க்குறதுக்கு அது நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி நம்ம செய்யும்போது அது டிஸ்ப்ரப்போர்ஷனேட்டாக இருக்கா இல்லையான்னு நம்ம செக் பண்ணிக்கிறதுக்கு ஜஸ்ட் direct selection டூல் வச்சு கிளிக் பண்ணோன்னா உள்ளே இருக்க கண்டென்ட்டோடைய ரேஷியோ இங்கே காட்டுது. இங்கே பாருங்கள், மேலே விட்த்தும் ஹைட்டும் டிஃப்ரெண்ட்டான ரேஷியோஸில் இருக்குது. நான் இதையே நான் கண்ட்ரோல் செட் கொடுக்குது, அண்டூ பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நம்மளுடைய பழைய ரேஷியோ கரெக்டான ரேஷியோவில் இருக்குது, thirty four by thirty four. So நம்ம என்ன ரீசைஸ் பண்ணாலும் இந்த ரேஷியோ ப்ரொபோர்ஷனேட் மிஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். அதனால் நான் ஷிஃப்ட் அழுத்திக்கிட்டு நான் இதை பொசிஷன் பண்ணிட்டேன். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள், அகெயின் செகண்ட் ஃப்ரேமை செலக்ட் பண்ணுறேன், கண்ட்ரோல் டி, ஃபைல் பிளேஸ். இப்போ இன்னொரு இமேஜை நான் செலக்ட் பண்ணுறேன். அகெயின் இது ரொம்ப லார்ஜாக இருக்கிறதுனால ஃபிட் ஆகலை. Right click, fitting, fill frame proportionately. இதோட ஷார்ட்கட் பார்த்துக்கோங்க, இது நம்ம ரெகுலராக யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். Control alt shift C.
இப்போ அகைன் அது ஃபிட் ஆகிடுச்சு. நமக்கு இப்போது ஹெட் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணும். அகைன் direct selection டூல், இதை கிளிக் பண்ணுறேன். உள்ளே இருக்க கண்டென்ட் செலக்ட் ஆகுது. ஷிஃப்ட் அழுத்திக்கிட்டே நான் இதை ரீசைஸ் பண்ணுறேன். இங்கே அகைன் கவனித்து பாருங்கள், நமக்கு வித்தும் ஹைட்டும் ஒரே ப்ரொப்போர்ஷனில் இருக்குது. ஒருவேளை ஷிஃப்ட் அழுத்தாமல் நம்ம எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டோன்னா இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு அது ரேஷியோ உடனே மாறிடுது. ஸோ அதை நம்ம செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் ஷிஃப்ட் அழுத்திக்கிட்டு இதை ரீசைஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ இதை நான் ஹெட்டுக்கு ஃபோக்கஸ் வச்சுட்டேன். இந்த ரெண்டு இமேஜும் விக்கிமீடியா காமன்ஸில் அவைலபிளாக இருக்குது. இந்த இமேஜோட லிங்க்ஸை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்களும் இந்த இமேஜை யூஸ் பண்ணி இதே போல் இன்டிசைனில் பொசிஷன் பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்களோட ரேஷியோ ஃபைனலாக கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. தொடர்ந்து இணைந்து இருக்க வரைகலைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது தவிர one to one coaching Adobe InDesign மட்டும் இல்லாமல் போட்டோஷாப், இல்லஸ்டிரேட்டர், ப்ரீமியர் ப்ரோ போன்ற அப்ளிகேஷனில் நான் பர்சனல் ட்ரைனிங் ஆன்லைனில் வழங்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோடய டீட்டெயில்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் வரைகலையில் சந்திப்போம். sukumar swaminathan.